நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். அல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் கவலையோட இருக்கிறீங்க. அநேகர் சரீரத்தை குறித்து ஒரு கவலை. இந்த வியாதி எப்போ மாறும், எப்போ இந்த சரீரத்துல சுகம் உண்டாகும், என் வாழ்க்கையில எப்பொழுது சுகமான வாழ்க்கை நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்க சரீரத்தை கொடுத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். சிலர் வருமானத்தை நினைச்சு கவலைப்படுறீங்க. கையில சரியான